குழந்தை நாளைய உலகின் எழுச்சியின் குறியீடு. ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது நாளை எப்படி இருக்கும் என்பதை நம்மால் இன்று உணர்ந்திட முடியாது. ஆனால் ஒரு அணுவுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு மாபெரும் ஆற்றல் ஒரு குழந்தைக்குள் இருக்கிறது. ஒரு கவிஞனாய், ஒரு ஓவியராய், ஒரு துறவியாய், ஒரு தலைவனாய், ஒரு பாடகனாய், இசைக்கலைஞனாய், ஒரு சிற்பியாய் எப்படி வரும் வேண்டுமென்றாலும் அந்த குழந்தை வளரலாம். ஒரு நடன நடன கலைஞனாய் அளவற்ற பொக்கிஷங்கள், ஆற்றல்கள் ஒரு குழந்தைக்குள் புதைந்து கிடக்கிறது. எனவேதான் சொன்னேன், அது நாளைய உலகின் எழுச்சியின் குறியீடு, இன்று நிகழ்காலத்தின் வாழ்வுக்கான மதிப்பீடு. நாம் வாழ்க்கையை பெற்றோர்கள் எப்படி இந்த உலகத்தை பார்க்கிறோம் என்பதனுடைய மதிப்பீடு எங்கே வெளிப்படும் என்றால் நாம் வளர்க்கக்கூடிய குழந்தையில் வெளிப்படுகிறது. இந்த உலகத்தை நாம் எப்படி ரசிக்கின்றோம், நம்மோடு வாழுகிற மனிதர்களை எப்படி புரிந்து கொள்கிறோம், சமுதாயத்தை எப்படி பார்க்கிறோம், பண்பாட்டை எப்படி நேசிக்கிறோம், நாம் பேசுகிற மொழியை எப்படி நேசிக்கிறோம், இவையெல்லாம் என் குழந்தையை நான் வளர்ப்பதன் வழியாக உலகத்திற்கு நான் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. மரியா அப்படித்தான் அன்புமிக்கவர்களே. நம் தாய் கடவுள் இந்த உலகத்தில் எதை விதைக்க நினைத்தாரோ அதை தன் கருவில் சுமந்தவள். வெறும் கருவல்ல அது. அந்த கருவுக்கு மிக கனமான சிந்தனைகள் இருந்தது. அந்த சிந்தனை தான் நற்செய்தியாய், நிகழ்வாய், வெற்றியாய் ஒரு அர்ப்பணமிக்க தாயின் வடிவில் இந்த உலகத்திற்கு வலம் வருகிறது. அதுதான் நம் தலைவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்புமிக்கவர்களே.